இங்கே பாருங்கள், எல்லாம் எங்ககிட்ட எத்தனை பேர் வேலை செய்கிறாங்கன்னு பாருங்கள். பாருங்கள், ஹாய் கேட்டாங்க, உங்களுக்குலாம் ஹாய்னு ஒரு மெசேஜ் போட்டுருங்க. எல்லாமே பேக்கிங் நடந்துட்டு இருக்குது பாருங்கள். சாந்தி அக்கா பாரு, ஏதோ பின்னின்னு இது பாருங்கள். இங்கே பாருங்கள், டுபாகூர் aunty. Welcome to K P S nursery garden. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உடனுக்குடனே அடுத்தடுத்த வீடியோக்கள் வந்துகிட்டே இருக்கும். நீங்கள் பார்த்துருக்க எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆன்லைன் புக்கிங் பிளான்ஸுங்க. ஓகே, நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப் மூலயமா என்னென்ன செடிகள் இருக்குதுன்னு விலையோடு இருக்கும். நீங்கள் பார்த்து புக் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கொரியர் சார்ஜ் நீங்கள் தான் பே பண்ணி எடுத்துக்கிற மாதிரி இருக்கும். இப்போ எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சுந்தர், ஓகேங்களா? சுந்தர் வந்து பார்த்தீங்கன்னா திருச்சி சென்ட்ரல் பஸ் ஸ்டாண்டுனா இதுக்கு கொரியர் சார்ஜ் ஒரு பாக்ஸ், ஓகேங்களா? ஒரு பாக்ஸ் கொரியர் சார்ஜ் நூற்றறுபது ரூபா வரும். நீங்கள் தான் பே பண்ணி எடுத்துக்கணும், நூற்றறுபது ரூபா கொடுத்து, ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா மேட்டூர் பார்சல் சர்வீஸ் மூலியமாக அனுப்புவோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரெண்டு பாக்ஸாக இருந்தால் முந்நூற்றி முப்பது ரூபா கொரியர் வருங்க. இந்த மாதிரி நாங்கள் பேக் பண்ணி அனுப்பிடுவோம். ஓகேங்களா? நீங்கள் வந்து பிளான்ஸோட அமௌண்ட்டு முன்னாடி எங்களுக்கு பே பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்காக நாங்கள் பிளான்ட்டை பேக் பண்ணி இந்த மாதிரி டிஸ்பேச் பண்ணி விட்டு உங்களுக்கு ரெசிப்ட் அனுப்பிடுவோம். நீங்களே ட்ராக் பண்ணி பார்த்து வாங்கிக்கலாம். இப்போ வந்து எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா பார்சல் நாங்கள் சென்ட் பண்ணியாச்சுன்னா உங்களுக்கு ரெசிப்ட்டு, உங்களுக்கு மெசேஜ் எல்லாமே வந்துடும். நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக நீங்களே போய் கலெக்ட் பண்ணிக்கலாம். ஓகே, நாங்கள் வந்து ஃபோன் பண்ணுவோங்க அப்படின்னு எதிர்பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை. உங்களுக்கு ட்ராக்கிங் நம்பரே உங்கள் கையில் இருக்குது. நீங்கள் வந்து G C number, M S S tracking G C number போட்டிங்கன்னா அது வந்துடும். அதை பார்த்து புக் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இங்கே பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கு எல்லாமே பாருங்கள், தரமான பிளான்ஸ். எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ பாருங்க மிராக்கல் ஃப்ரூட், ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரூட்டிங் ஸ்டேஜ் மிராக்கல் ஃப்ரூட் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஃபோர் ஃபீட்டுக்கு மேலே இருக்குது. எல்லாமே பூக்களோடு இங்கே பாருங்கள், எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பூக்களோட சூப்பரான பிளான்ஸ் போயிருக்கு. அது பார்த்தீங்கன்னா பராபா, ஓகேங்களா? பராபா பார்த்தீங்கன்னா காய்களோட போகுது. இதுவும் பார்த்தீங்கன்னா ஃப்ரூட்டிங் ஸ்டேஜ் பிளான்ட் எவ்வளோ ஹைட்டில் இருக்குன்னு பாருங்கள். எல்லாமே பேக் பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒயிட் செண்பகம், பியூர் ஒயிட் செண்பகம், ஆரஞ்சு செண்பகம் பேக் பண்ணியிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அட்டோமியா, ஓகே. ஆனால் அட்டோமியான்ற ஒரு சீதா வந்து ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டான ஒரு சீதான்னு சொல்லலாம். மகிழஞ்செடி. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெரிய லத்தி, ஒயிட் நாவல் இதெல்லாம் பேக் பண்ணியிருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா அவக்கோடா, ஓகே. ஆனால் பட்டர் ஃப்ரூட்னு சொல்லக்கூடிய அவக்கோடா பட்டர் ஃப்ரூட்டு. இதெல்லாம் நம்ம ஊர் கிளைமேட்டுக்கு வருமானு கேட்டிங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் வரும். அடுத்து பார்த்தீங்கன்னா ரைன் ஃபாரஸ்ட் ஃப்ளம், ஓகேண்ணா. இதுவும் பார்த்தீங்கன்னா குடம்புளி பாருங்கள், குடம்புளி எந்த அளவுக்கு இருக்குது. இது பார்த்தீங்கன்னா கருமுத்தம்பட்டி போகிற பார்சல். அடுத்து பார்த்தீங்கன்னா லெமனு. அடுத்து பார்த்தீங்கன்னா மேமி சப்போட்டா, ஓகேண்ணா. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மேமி சப்போட்டா ஒரு சப்போட்டாவே கிட்டத்தட்ட மூணு டு நாலு கிலோ வரக்கூடியது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒசூருக்கு போகிற வாழைச்செடி, ஓகேண்ணா. ஒசூர்லேருந்து நமக்கு வந்து வாழைச்செடி பார்த்தீங்கன்னா எல்லா வெரைட்டிஸ்லையும் மூணு அஞ்சு புக் பண்ணியிருக்காங்க. இது ஃபுல்லாகவே ஒசூர் போகிற பார்சல், ஓகேங்கண்ணா. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்வீட் ஆரஞ்சு, ஓகேண்ணா. கொழிஞ்சி பழம்னு சொல்லக்கூடிய ஸ்வீட் ஆரஞ்சு.
அடுத்து பார்த்தீங்கன்னா பெட்ரிசியா ஃப்ளவர் ஓகேங்களா. பெட்ரிசியான்னு சொல்லக்கூடிய இந்த ப்ளூ கலர் ஃப்ளவர் வரக்கூடியது சன்ட்ரோப்புன்னு சொல்லுவாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா பர்சிமன் ஓகே. நிறைய பேர் பர்சிமன் பிளான்ட் கேட்டிங்க, அவுட் ஆஃப் ஸ்டாக் ஆயிடுச்சு. ஒன் வீக்கில் வரும், நீங்கள் அப்போ புக் பண்ணி கூட வாங்கிக்கலாம் ஓகேங்களா. அடுத்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் ராணிப்பேட்டை போகிற பார்சல், எலுமிச்சை கன்றெல்லாம் புக் பண்ணியிருக்காங்க. வாழைக்கன்று, பப்பாளி கன்று இதெல்லாம் புக் பண்ணி இருக்கிறது. இதுவும் பார்த்தீங்கன்னா மிராக்கல் போட்டு பிக் சைஸ் பிளான்ட் ஓகேங்களா. அடுத்து பார்த்தீங்கன்னா ரம்புட்டான் ஓகேங்களா. ரம்புட்டான் வந்து இ தேர்ட்டி ஃபைவ் ஓகேங்களா. இ தேர்ட்டி ஃபைவ்னு சொல்லக்கூடியது எல்லோ ரகம். கிட்டத்தட்ட எந்த அளவுக்கு பிளான்ட்டோட ஸ்டெம்முலேருந்து எல்லாமே நீங்கள் பார்க்கலாம் இந்த அளவுக்கு இருக்குன்னு ஓகேங்களா. அடுத்து பார்த்தீங்கன்னா ருமானி மேங்கோ ஃபுல்லாகவே பாருங்கள் காய்களோடு போகுது. இது வண்டலூர் போகிற பார்சல் ஓகேங்களா. ருமானிலாம் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக காய்கள் வைக்கக்கூடியது. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் குண்டு குண்டாக நம்ம ஃப்ரூட்டிங் ஸ்டேஜ் பிளான்ட் நிறைய பேர் கேட்பீங்க. இது பார்த்தீங்கன்னா அபி ஓகேங்களா. அபி பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு ஹைட் இருக்குது, எந்த அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு பாருங்கள் பிளான்ட்ஸு நீங்கள் பார்க்கும்போதே தெரிஞ்சிருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா நூர்ஜகான் மேங்கோ ஓகேங்களா. இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர் கேஜி மேங்கோன்னு சொல்லுவாங்க. இதோட பிளான்ட்டோட ஹைட் பாருங்கள், கிட்டத்தட்ட ஃபைவ் ஃபீட் நல்லா புஷ்ஷியாக இருக்குது ஓகேங்களா. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ரம்புட்டான்லாம் இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்டிக்கெலாம் வச்சு கட்டி நீட்டாக அனுப்பிட்டு இருக்காங்க. உங்களுக்கு இந்த மாதிரிலாம் ரம்புட்டான் வேணும், ஒரு எக்ஸாட்டிக் ஃப்ரூட்ஸ்லாம் வேணும்னு வேணால் வாங்கிக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா இது பீச்சு, இது பார்த்தீங்கன்னா ப்ளம்ஸு, இதெல்லாம் பார்த்து வாங்கிக்கலாம். அடுத்து பிரியாணி இலை, இது வந்து பால்சா, இது வந்து பால்சா ஃப்ரூட்னு சொல்லக்கூடிய one of the rare variety. இது பார்த்தீங்கன்னா குட்டி குட்டி ஃப்ரூட்டாக வரும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா பிம்பிளி ஃப்ரூட் ஓகே. ஆனால் இது பிம்பிளி வந்து பார்த்தீங்கன்னா லைட்டாக வாடி தான் வரும். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பரான பிளான்ட். அடுத்து பார்த்தீங்கன்னா பன்னீர் புஷ்பம் ஓகே. ஆனால் பன்னீர் புஷ்பம் வந்து பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர் முருகன் கோயில் வைக்கக்கூடியது. இது ஃபைவ் பிளான்ட்ஸ் கிட்ட புக் பண்ணியிருக்காங்க. நீங்கள் பார்க்கும்போதே தெரிஞ்சிருக்கும் எல்லா செடிகளும் எந்த மாதிரி நல்லா நீட்டாக சேஃபாக பேக் பண்ணியிருக்குங்கன்னு. நீங்கள் ஒரே செடி புக் பண்ணால் நாங்கள் பேக் பண்ணி அனுப்பிட்டு தான் இருக்கோம் ஓகேங்களா. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மேட்டூர் பார்சல் சர்வீஸில் சூப்பரான தரமான பிளான்ட்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா பிம்பிளி. இது பார்த்தீங்கன்னா ஏன்னா நெல்லிக்காய் செடி இவ்வளோ ஹைட் இருக்குன்னு பார்க்குறீங்க. இது வந்து கேரளா புளின்னு சொல்லுவாங்க, க புளிச்சங்கான்னு சொல்லுவாங்க ஓகேங்களா. இது வந்து கேரளா நெல்லிக்காய்னு ஒரு சொல்லுவாங்க ஓகேங்களா. இது எல்லாமே இருக்குது பாருங்கள் எல்லாமே. இது பார்த்தீங்கன்னா பர்சிமன் ஓகேங்களா. பர்சிமன் பிளான்ட்லாம் எவ்வளோ ஹைட் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கும் நல்லா ஓகேங்களா. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பப்ளி மாசு, மாதுளை. இங்கே பார்த்தீங்கன்னா இங்கேயும் போய் ரம்புட்டான் ஓகேங்களா. எல்லோ இ தேர்ட்டி ஃபைவ் இதெல்லாம் வந்து கேட்லாகில் அப்டேட் ஆகிருக்கும். நீங்கள் வீடியோ போகிறதுக்கு முன்னே வேணால் புக் பண்ணிக்கலாம். சூப்பரான பிளான்ட்ஸு. அடுத்து பார்த்தீங்கன்னா கம்லஸ் பலா. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா rose plants, double delight rose. இந்த மாதிரிலாம் நீங்கள் நிறைய பேர் கேட்பீங்க. டபுள் டிலைட் ரோஸ்லாம் செமையாக இருக்கும். ஏன்னா பார்த்தீங்கன்னா அதிக வாசனை உள்ள ரோஸ்ன்னு சொல்லலாம். சும்மா சூப்பரான டபுள் கலர் வரக்கூடிய ரோஸ்ன்னு சொல்லலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா தல்காரி வாட்டர் ஆப்பிள், இதுவும் பார்த்தீங்கன்னா பிக் சைஸ் பிளான்ட். அடுத்து பார்த்தீங்கன்னா வியட்நாம் பழம் அங்கே பாருங்கள் பேக் பண்ணி கட்டிகிட்டே இருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா ஃப்ரூட்டிங் ஸ்டேஜ் பிளான்ட் ஓகே. ஆல் சீசன் jack ஃப்ரூட்னு சொல்லக்கூடியது. உங்களுக்கு இந்த மாதிரிலாம் பிளான்ட்ஸ் வேணும்னு நினச்சிங்கன்னா நம்மளோட சேனல் ரெகுலராக ஃபாலோ பண்ணி நீங்கள் வீடியோ பார்த்தீங்கன்னா மட்டும் தான் நீங்கள் வாங்க முடியும். நீங்கள் கேட்லாகில் செக் பண்ணி பாருங்கள், நிறைய வெரைட்டிஸ் ஓகே. ஆனால் இது பார்த்தீங்கன்னா ப்ரீ பைன்ஸ் ஜாக்குன்னு சொல்லுறது ஓகேங்களா. ஹேவரிக்கா ஜாக்குன்னு சொல்லுவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக பிளான்ட்ஸ் வந்துருக்கு. நிறைய முன்னெல்லாம் அவுட் ஆஃப் ஸ்டாக் இருந்துச்சு. இது பார்த்தீங்கன்னா பட்டர் ஃப்ரூட்டு வந்து பெரிய பிளான்ட்ஸு. இது பார்த்தீங்கன்னா நாவல். உங்களுக்கு பார்க்கும்போது தெரிஞ்சிருக்கும் எல்லாமே பேக் பண்ணி கட்டிகிட்டு இருக்குங்க. இந்த மாதிரி தான் நாங்கள் பேக் பண்ணி அனுப்பிட்டு இருக்கோம். நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா தம்பி என்ன பையன் எனக்கு செடி இப்படி வந்து, நாங்களும் பார்த்தீங்கன்னா நீட்டாக எந்த எந்த அளவுக்கு சேஃபாக பேக் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா கயிறு கட்டி டேப்புலாம் அடித்து க்ளீனாக அனுப்பிட்டு இருக்குங்க. உங்களுக்கு இந்த மாதிரிலாம் பிளான்ஸ் வேணும்னு நினச்சினா நம்மளோட சேனல் ரெகுலராக ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்ம அடுத்தடுத்த வீடியோ சந்திக்கலாம். Thank you to all. Bye bye.